அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் LKG குழந்தையிலிருந்து IAS படிக்கிற ஸ்டூடெண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, எழுதுறக்கு பிடிக்கல, படிக்கிறதுக்கு பிடிக்கல, கவனம் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்மளுடைய முன்னாடி காலகட்டங்கள், கற்காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்களில் எப்படி இருந்துச்சு, ஏன் இந்த மாற்றங்கள் இப்போ வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாமா? இந்த நம்மளுடைய கற்காலம்னு சொல்லக்கூடிய 5500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா மனித நாகரிகம்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய திறமைகளை படிக்கிறக்கும் எழுதுறக்கும் கவனிக்கிறக்கும் பொறுப்புகளை ஏற்று செய்யறக்கும் பல வழிகளில் போராடி ஒரு செயல் திறனை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஜென்ரேஷன் Z அப்படின்னு சொல்லக்கூடியதில் பார்த்திங்கன்னா 40% பேருக்கு தொடர்பு கொள்ளும் திறனையே இழந்துட்டாங்கங்கிறது ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. அப்போ இது எல்லாம் ஏன் இவ்வளோ மாற்றங்கள் வந்துச்சு, இதுக்கெல்லாம் என்ன காரணம், அடுத்த தீர்வு என்ன, இதை எப்படி உருவாக்குறது, என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கிறோமா, இல்லை அதுக்கான வழிகளை தேடி இருக்கிறோமானா இல்லை. ஏன்னா நம்ம டிஎன்ஏல எல்லாமே டிஜிட்டல் சாதனங்களும் டிஜிட்டல் ஆக்டிவிட்டிகளும் அதிகமாக புகுத்தப்பட்டதுனால, புகுந்து செயல்பாடு இருக்கிறதுனால நம்மளால் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல், நம்மளுக்கு தெரிந்த செயல் கூட செய்ய தெரியாமல் நம்ம முடக்கப்பட்ட நிலையில் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த 5500 ஆண்டுகள் நிலைத்திருந்த ஒரு செயல்பாடு உருவாக்கப்பட்டு போராடி வாங்கி கொடுத்த ஒரு செயல், அந்த கற்றல், எழுதுதல், படித்தல், சமாளிக்கும் திறன், தொடர்பு கொள்ளும் திறனை உருவாக்குவதற்கு பல போராட்டங்களை கடந்து செய்து கொடுத்தார்கள், அதை உருவாக்கினார்கள். ஆனால் இந்த நவீன உலகத்தில் அது மெல்ல மெல்ல மறைஞ்சுக்கிட்டு வர்றது ரொம்பவும் கஷ்டமான ஒரு செயல். அப்போது இது வெறும் எழுத்து பழக்கத்துக்கு மட்டுமல்ல, ஒரு மனிதனோட பேசக்கூடிய, அதாவது குடும்ப நபர்கள் கூட பேசக்கூடிய பிரச்சனைகளும் கூட அதிகமாக இருக்குது. அவங்களோட சிந்திக்கும் திறனும் குறைந்து விட்டது. எதையுமே அவங்களால சுயமாக சிந்திச்சு செய்ய முடியல. ஏன்னா தொடர்ந்து பார்த்தோம்னா அவங்க எல்கேஜியிலிருந்து IAS வரைக்குமே டியூசன் என்ற கல்ச்சருக்குள்ள கொஸ்டினு ஆன்சரு கொஸ்டினு ஆன்சருன்னு மனப்பாடம் பண்ணி மட்டும்தான் படிக்கிறாங்களே ஒழிய, இவங்கனால கேள்வி எடுக்கவும் முடியல, பதிலை தேடவும் முடியல, ஒரு பக்கத்தை கொடுத்தா கூட பதிலை தேடி எடுக்க தெரியலை. அப்போது அந்த சிந்திக்கும் திறனே இல்லாமல் போயிடுச்சுங்கிறது மிகவும் ஒரு ஏமாற்றக்கூடிய செயலாகவும், இந்த திறனே இல்லாமல் போன ஒரு சூழ்நிலையும் உருவாகிவிட்டது.
அடுத்தது கற்றல் அப்படின்னு சொல்கிறதுக்குரியதை பார்த்தோம்னா, நம்ம அகாடமின்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் கற்றுக்குறோம், அந்த எழுத்து மட்டும்தான் கற்றுக்குறோம். அந்த மொழி அறிவே இல்லாமல் போயிடுச்சு. தமிழ் கூட யாருக்கும் சரியாக பேச தெரியல. இங்கிலீஷில் கம்யூனிகேஷன்றாங்க. அப்படின்னா அந்த கம்யூனிகேஷன்னா என்ன? பேங்கிறது ஒரு கம்யூனிகேஷன். அப்போ அதையும் கூட அவர்களுக்கு கை அசைவிலையும் கூட சொல்ல தெரியலங்கிறது தான் இன்றைக்கி நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஜென் இசட் ஜென்ரேஷனில். அப்போ தொடர்பு கொள்ளும் திறனையும் ஆழமாக வடிவமைத்த ஒன்றாகும். அப்போது அந்த காலத்தில் எவ்வாறு ஒரு மனிதனுக்கு எழுதும் பழக்கமும் பார்க்கும் பழக்கமும் பார்த்ததை நினைவு வைக்கும் பழக்கமும் நினைவு வைத்ததை சிந்தித்து புதிதாக ஒன்று உருவாக்கும் பழக்கத்தை எவ்வாறெல்லாம் உருவாக்கினாரோ, இந்த டிஜிட்டல் உலகத்தில் எதுவுமே இல்லாமல் ஒரு பட்டனை தட்டினா எல்லாமே வர்ற மாதிரி உருவாக்கப்பட்டதோட நிலை இன்று ஹியூமன் இன்டெலிஜென்ஸிங்கிறது குறைந்து எந்த மனிதனும் சுயமாக சிந்திக்க தெரியாமல் இன்னொருத்தர் உருவாக்கியதை மட்டும்தான் பார்க்க தெரியும், பேச தெரியும், செயல்படுத்த தெரியுமே ஒழிய தனக்கு உண்ணும் உணவை கூட எடுத்து இயல்பாக செய்ய முடியாதுங்கிறது நம்ம கண் கூட பார்த்துட்டு வரோம். இதுக்கெல்லாம் தீர்வு வேணும்னு என்னைக்காவது யோசிச்சிருந்துருக்கோமா? செயல்பட்டிருக்கிறோமா? இதுக்காக தேடி இருக்கிறோமா? இல்லவே இல்லை. நம்ம செய்யக்கூடியது நம்ம டிஎன்ஏல பதிவானது. எல்லாரும் போகிற பாதையில் நம்மளும் போகிறோம். எல்லாரும் டியூஷன் போகிறாங்க, நம்மளும் டியூஷன் போகிறோம். எல்லாரும் கோச்சிங் போகிறாங்க, நம்மளும் கோச்சிங் போகிறோம். என்னைக்காவது நான் எதுவும் இல்லாமல் படிக்கிறேன்னு ஒரு தனி மனிதனால் சிந்திக்க முடியுதா, செயல்பட முடியுதானா? இல்லை. அதற்கான திறன் குறைந்து விட்டது. அதற்கான திறனை தேடுபவர்கள் தான் முதன்மைத்துவத்தில் இருக்கின்றார்கள். அடுத்தது பார்த்தோம்னா இன்றைய தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென் ஜெட் ஜென்ரேஷன்னு சொல்கிறோம். அப்போது இவங்களே எந்த திறனும் இல்லாமல், அதாவது பேசக்கூடிய திறனும் இல்லாமல், சமாளிக்கக்கூடிய திறனும் இல்லாமல், குடும்ப நபர்கள் கூட இணைந்து இருக்க முடியாமல் சூழலில் தனக்கு தேவையான தகவலை ஒரே நிமிஷத்தில் தேவைக்காக எடுத்துட்டு தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு வாழ்கிறாங்க. எப்படின்னா மொபைலோட, லேப்டாப்பால், சோசியல் மீடியாக்களில் நண்பர்கள் கூட இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இதை நம்பிக்கிட்டு தான் இவர்கள் வாழ்கிறாங்க. ஃபுட்டு வேணால் ஆன்லைனில் கிடைக்கிது, என் ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா ஆன்லைனில் கிடைக்கிது, எங்கேயாவது போகணுன்னா கேப் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பழக்கத்துலேயும் இவங்க அடிமையாயிட்டு வர்றப்ப இந்த பழமையான பழக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துத்திறன் குறைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு எந்த சூழலையும் சமாளிக்க முடியாதுங்கிறது தான் பல ஆராய்ச்சிகளில் இன்றைக்கும் நிறைய சொல்லிட்டு வர்றாங்க. அப்போது இந்த கையெழுத்து இழப்பது மட்டும்தான் இவங்களுக்கு படிப்பில் கவனம் இல்லையா, இல்லை எழுத பிடிக்கலையா, இல்லை இவங்களால ஒரு இடத்துல தொடர்ந்து இருக்க முடியலையா? அப்போ பேனாவோடையும் ஒரு பேப்பரோடையும் ஒரு புத்தகமும் இருந்தால் மட்டும் பிரச்சனை தீந்துருமா அப்படின்னா அது மட்டுமல்ல, இது இவங்களோட நினைவு ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கு காகிதம், புத்தகம், எழுத்து தேவை. அப்போ அந்த எழுத்து ஆற்றல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் படைப்பாற்றல் வரும். அப்போது இந்த எழுதவே பிடிக்கல, உட்காரவே பிடிக்கல, படிக்கவே பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கவனிக்கும் திறன் இருக்காது.
சமாளிக்கும் திறன் இருக்காது. தன்னை தனிமைப்படுத்திக்குவாங்க. ஏன் தன்னைத்தானே வருத்தப்படுத்தி வேதனைப்படுத்தி தன்னை அழித்து கொள்வதற்கும் கூட தயங்க மாட்டாங்க. உணர்வுகளும் உணர்ச்சிகளும் அற்ற நிலையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த நிலைக்கு இப்போ இந்த டிஜிட்டல் உலகம் போயிட்டுருக்குது. இதை புரிந்துக்கிட்டு ஏஐ கூட நம்ம போராடி ஜெயிக்கணும் அப்படின்னா ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்தணும். ஏஐயை எப்படி பயன்படுத்தணும்னு இருக்குது. அதை தவிர்க்கும் பட்சத்தில் தான் பல பிரச்சனைகள் வந்துடும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கையெழுத்துன்னு சொல்கிறோம். அடிக்கடி ஏன் இதை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறோம், எழுதுறதை மட்டும் சொல்லிகிட்டே வர்றோன்னா, எழுத்துக்கும் மூளைக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் கண்ணால் பார்க்குறத உங்கள் மனசுக்குள்ளே போய் மனதில் பதிவானது மூளைக்கு போய் மூளையிலிருந்து கையில் ஆக்டிவேட் ஆகும். அப்போது உங்கள் பார்க்கும் திறன் உங்களுக்கு குறையும். அந்த கை எழுத்து எழுத பிடிக்க மாட்டேங்குது ஒருத்தருக்கு. நிறைய பேர்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று எழுத சொன்னோம்னா ஒன் வேர்டு மாதிரி எஸ் ஆர் நோ அதுதான் எழுதுவாங்க. உனக்கு பிடிக்குமா பிடிக்காதானா எனக்கு பிடிக்காது எனக்கு பிடிக்கும்னு எழுத தெரியாது. எஸ் நா நோ அப்படிம்பாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா டிக் பண்ணுவாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா டாட் வைப்பாங்க, ஒரு இடத்துல டாட் வைக்க மாட்டாங்க. இதுக்கு எஸ்ன்னு அர்த்தமாமா, இதுக்கு நோன்னு அர்த்தமாமா. இப்படி தன்னை சுருக்கிக்கிட்டே வருவாங்க. இவங்களோட இந்த சுருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் பல இவங்களோட செயல்பாட்டை தடுக்குது. இவங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னா, தயக்கம் அதிகமாக இருக்கும், வெக்கம் அதிகமாக இருக்கும், கூச்சப்படுவாங்க, யார் கூட இணைய மாட்டாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் அவசியமில்லை, எழுதுனாதான் ஒரு மனுஷன் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி வாதம் விவாதம் இது ரெண்டுமே செய்வாங்க. அப்போ இவர்களோட யாருமே இணைந்து செயல்பட முடியாது. இவர்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. மற்றவர்களை சொல்லுவதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுக்கிட்டு தனக்குள்ளே போராடிக்கிட்டு தான் நினச்சதை மட்டும் செய்துக்கிட்டு பல இழப்பீடுகள், பல லட்சக்கணக்கான சொத்துக்களை இழக்கவும் தயாராக இருப்பாங்க, இழந்திருப்பாங்க. இதெல்லாம் நேரம் காலம் சரியில்லைன்னு சொல்லி அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க. அப்போது ஒரு எழுதும் திறன் இருந்தால் மட்டும்தான் சிந்திக்கும் திறன் அதிகமாகும். சிந்திக்கும் திறன் அதிகமானால்தான் ஒரு செயலை, அதாவது ஒரு அன்றாட வேலையானாலும் சரி, ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதானாலும் சரி, ஒரு எம்டி லெவலில் ஒர்க் பண்ணுறதானாலும் சரி, அந்த சிந்தித்து செயல்படக்கூடிய திறனும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய திறன்களும் அதிகரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள், திருமணம் ஆகக்கூடிய லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடியவர்கள் மற்றும் அவர்களுடைய தனக்கு வரக்கூடிய குழந்தைகள், இவர்களிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்ற இந்த சமூக சிந்தனையே இல்லாமல் உணர்ச்சியற்ற ஒரு ஜடம் போல இயங்க ஆரம்பித்துருவாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிகமான டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமாயிட்டு வருது.
அப்போ எழுதக்கூடிய படிக்கக்கூடிய பிரச்சனைகளில் இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதற்கான வழிமுறைகளை தேடாமல் இதற்கான வழி யாராவது ஒருத்தர் செய்து கொடுப்பார், பணம் கொடுத்தால் வரும், மனம் கொடுத்தால் வரும், நேரம் காலம் வந்தால் வரும், பூஜை புனஸ்காரம் செய்தால் வரும், கோச்சிங் டீச்சிங் சென்றால் வரும் என்று நாம் நம்மளையே ஏமாற்றி கொண்டுதான் வாழ்ந்திருக்கிறோம். நம் அறிவின் பதிவில் எவ்வாறு பதிவுகளை மறுசீரமைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாமல் செயல்படுவதனுடைய விளைவு இன்று 30 வயது ஆகியும் திருமணம் வேண்டாம், வேலை பிடிக்கவில்லை என்று திருமணமாக பின்பு ஒரு மாதம் 2 மாதத்தில் டிவோர்ஸ் செய்துட்டு தனிமையாக வாழ்கின்றார்கள். தனக்கு தோணியபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கையும் இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கும் சமூகத்தோடு இணைந்து செயல்படுவதற்கான ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்துவதற்கும் நம்மளுடைய MSK mentorship program கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் வெற்றி அடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.